Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான குரு பயிற்சி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு 2025க்கானதை பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த மே மாதத்தில் குரு பயிற்சியானது நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி காரணமாக கோடி நன்மைகளை பெறக்கூடிய சில ராசிக்காரங்களும் இருக்கிறீங்க, சில ராசிக்காரங்கள் பரிகாரங்கள் செய்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ அவங்கவுங்க ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். அந்த வகையில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கோடி நன்மைகள் பெறுவீங்களா இல்லை பரிகாரங்கள் செய்ய போகிறீங்களா அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்கும், குரு பயிற்சியுடைய பார்வை பலன் என்ன, நட்சத்திர பலன் என்ன, எல்லாத்தையுமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எல்லா பலன்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு குரு பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி போன்றவற்றை வழங்கக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான் வந்து சொல்லலாம். ஸோ இந்த குரு பகவான் நமக்கு சாதகமாக இருந்தால் இதில் எல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் சாதகமற்று இருந்தால் இதில் எல்லாமே நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் குரு பகவான் ரொம்ப முக்கியமானவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். குரு பகவான் இந்த விசுவாசவ தமிழ் ஆண்டுல 3 முறை பயிற்சியாக போறாரு. ஜோதிட சாஸ்திரத்துல இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி அதிகாலை 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறாரு. குரு பகவான் மே மாதத்துல இந்த மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில சுமார் 6 மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வாரு. அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்வாரு. கடக ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கே வந்துடுவாரு. இந்த நிலையில குருவுடைய இந்த ராசி மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். சில ராசிக்காரங்களுக்கு கோடி நன்மைகள் பெற்று பயனடையும் முடியும். சில ராசிக்காரங்களுக்கு பரிகாரங்கள் செய்கிற சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் இந்த குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அவங்கவுங்க ராசிக்காரங்க பயனடையணும். அதன்படி ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் இந்த குரு பயிற்சியில் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான குரு பயிற்சி பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க.
நன்றி மறவாத குணமும் நலிந்தோருக்கு நல்லதை செய்யக்கூடிய உள்ளமும் கொண்ட நீங்கள் தளராத மனம் கொண்டவர்களாக இந்த குரு பயிற்சியில் செயல்படணும். திருக்கணிதப்படி மே 14 முதல் உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல குரு வந்து அமர்ந்து பலன் தரப்போகிறாரு. இதுவரை ஜென்ம குருவாக இருந்து கொண்டு சகல வகைகளில் பிரச்சனைகளையும் காரியத்தடைகளையும் கொடுத்து வந்த குரு பகவான் இப்போது அவர் 2வது இடத்துக்கு வர்றதுனால உங்களோட ராசிக்கு நிம்மதி பிறக்க போகுது. தடைகள் உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் மேக்சிமம் வந்து விலக போகுது. வீட்டிலலாம் தடையே இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்க போகுது. தேக ஆரோக்கியமானது உங்களுக்கு கூட போகுது. வங்கியில் அடமானமாக வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த குரு பயிற்சியில் மீட்க முடியும். பேச்சில் உங்களுக்கு முதிர்ச்சி தெரியும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றிக்குங்க. உடன் பிறந்தவர்களோடு உரசல் போக்கு நீங்கோ. உடன் பிறந்தவர்களோடு உரசல் போக்கு நீங்கிறது ஒரு பெரிய வரம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வீட்டில் உங்கள் ஆலோசனையை ஒரு பொருட்டாகவே மதிக்காத நிலை இருந்ததில் இப்போ அந்த நிலை மாறப்போகுது. முயற்சிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முளம் சறுக்கியது எல்லாமே சரியாக போகுது. இனி இந்த அவல நிலைகள் அனைத்தும் உங்களோட லைஃப்பில் இந்த குரு பயிற்சியில் மாறும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களோட பேச்சுக்கு ஒரு மதிப்பு கூடும். பணப்புழக்கம்லாம் அப்படியே நன்றாக பயங்கரமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கும்மி அடிக்க போகுது. வியாபாரம் உத்தியோகத்தில் கூட நல்ல முன்னேற்றத்தை இந்த குரு பயிற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மெயினாக உறவினர்கள் தேடி வந்து உங்ககிட்ட நல்ல அன்பை பொழிவாங்க. சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து இந்த குரு பயிற்சியில் கூடும். புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமானதாக இருக்க போகுது. குரு பயிற்சியில் இப்போ பார்வை பலன்கள் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறாரு. இதனால் இந்த டைம் எதிர்த்தவர்கள் விலகி செல்வாங்க. உங்களுடைய ஆளுமத்திறன் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். மருத்துவ செலவு குறையும். ஸோ 6வது இடத்துல குரு பார்க்கறதுனால இந்த மாதிரியான நன்மை ஏற்படும். அப்புறம் குரு பகவான் 8வது வீட்டை பார்க்குறாரு. இந்த 8வது வீட்டை பார்க்கறது எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்டபடி அயல்நாட்டு பயணங்கள் கூடி வரும். விசா இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10வது வீட்டையும் பார்க்கறதுனால பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். கௌரவ பதவிகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி வரக்கூடும். ஸோ குரு பகவானுடைய 10ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, 6ஆம் பார்வை இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்க போகுது.
குரு பகவானுடைய பார்வை பலன்களை தொடர்ந்து குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தில் என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் உங்களுடைய சப்தமபதிபதியும் விரயதிபதியுமான செவ்வாயின் நட்சத்திரத்தில் 14/5/2025 13/6/2025 வரை செல்வார். அந்த டைம் உங்களுக்கு குருவால் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும், சொத்து வாங்குவீங்க, வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும், இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து குரு பகவான் ராகுவுடைய நட்சத்திரத்தில் 13/6/2025 13/8/2025 வரையும் இருப்பார். அப்போ குரு என்ன பண்ணுவார்னா வேற்று மொழிக்காரர்களால் உங்களுக்கு உதவிகள் நடக்கும், புது வண்டிலாம் அப்போ வாங்குவீங்க, உத்தியோகத்தில் பணி சுமை இருக்கும், சிலருக்கெல்லாம் இடமாற்றம் உண்டு. இந்த மாதிரியான பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதை தொடர்ந்து குரு பகவான் அஷ்டம லஸ்திபதியாகிய அவரது நட்சத்திரத்திலேயே 13/8/2025 1/6/2020 வரை செல்வார். அப்போ குருவால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும்னா வெளிநாட்டு பயணங்கள் உண்டு, ஜாமீன் கையெழுத்திட்டு ஏமாற வேண்டாம், மூத்த சகோதரர்கள் உதவுவாங்க. அப்புறம் குரு பகவான் வந்து கடகத்தில் 18/10/2025 5/12/2025 வரை பயணிப்பார். அப்போ குருவால் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம், அந்த டைம் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இளைய சகோதர சகோதரிகள் வகையில் திருமணம் கைகூடி வரும். அப்புறம் குரு பகவான் 11/11/2025 11/3/2021 வரைக்கும் வகரத்தில் இருப்பார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா எதிரிகள் அடங்குவாங்க, பயணங்கள் அப்போ அதிகரிக்கும், புது வாகனம் வாங்குவீங்க, சொத்து விவகாரம் சுமூகமாக முடியும். இந்த மாதிரி கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த பலனை நீங்கள் வந்து அந்தந்த டைம் பார்ப்பீங்க. ஸோ இதற்கெல்லாம் ஏற்ப நீங்கள் பலன் அடைஞ்சுக்குங்க. அப்புறம் வியாபாரத்தில் பொதுவாக உங்களோட ஸ்தலத்தை உங்கள் ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைக்கலாம். வாடிக்கையாளர்கள் விரும்பி அப்போ வருவாங்க. கெமிக்கல் கமிஷன், ஹோட்டல், ஃபைனான்ஸ் வகைகளில் நல்ல லாபம் அடைவீங்க. கூட்டு தொழிலில் விலகி சென்ற பங்குதாரர்கள் தேடி வருவாங்க. வியாபாரத்தில் இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் நடக்க போகுது. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு பொதுவாக குறை கூறி கொண்டிருந்த மேலதிகாரி இனி இணக்கம் ஆவாங்க. அவங்க ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட வழக்கில் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும். சில வாய்ப்புகளாக உங்களை தேடி தானாக வரும். கணினித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவீங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி உங்களோட ராசிக்கு திறம்பட செயல்பட்டு உங்கள் இலக்கை எட்டி பிடிக்க வைப்பதாக அமையும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம், இந்த இது நடந்தே தீரும். உங்களுக்கு பரிகாரமாக இந்த குரு பயிற்சியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சென்னை பூந்தமல்லியில் தக்கோலம் அருகில் இளம்பை கோட்டூரில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில சென்று வழிபாடு செய்யணும்.
ஒருவேளை இங்கு சென்று வழிபாடு செய்ய முடியல அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க வேறு என்ன பண்ணான்னா வாய் பேச முடியாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி உங்கள் ராசிக்காரங்க பயன்பெறுங்க. நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா ஈஸியாக போக முடியும். சென்னை தவிர வேறு பகுதிகளில் இருக்கிற ரிஷப ராசிக்காரங்க இந்த பரிகாரம் வந்து பண்ணுங்கள். ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணி கண்டிப்பாக குருவுடைய அருளை நிறைய பெற்றுக்குங்க. அவ்வளோதாங்க இந்த குரு பயிற்சி பலன். இந்த குரு பயிற்சி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் வந்து உங்களோட ராசிக்கு வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.